இருக்கேன். நீ இந்த சைடு சொல்றா, இந்த சைடு தாய் வாங்கிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு தான் இந்த பிசினஸ் வாங்கினேன். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்ணா, கொஞ்சம் கொஞ்சமா பண்ண, ஒரு வாரம் 2000 வாங்கினா, 10,000 வாங்கினா, 7000 வாங்கியிருக்கேன். அதிகபட்சம் ஒரு வாரம் வந்து 32,000 இந்த பிசினஸ் வாங்கியிருக்கேன். சார் வருமானம் வந்து நீங்க காமிக்கிறீங்க, நீங்க கண்ணால காமிங்க சார். எல்லாரும் கொஸ்டின் இருக்கும். நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அம்பிகாவதிங்கிற படிப்பை கூட எனக்கு என்ன பண்ணல, எழுத தெரியாத ஒரு நபர் நெட்ல போயிட்டு அதை சர்ச் பண்ணி இந்த ஐடியா ஓப்பன் பண்ணி என்னோட பாஸ்வேர்டெல்லாம் போட்டு நான் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னோட வருமான ஸ்டேட்மெண்ட் இங்கே இருக்கு. ஆனா கவர்மெண்ட் எனக்கு ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் நான் டாக்ஸ் கட்டி ஒயிட் மேல தான் வருமானம் வாங்கிட்டு இருக்கேன். புரியுதா? நீங்க யாருனாலும் இங்க உட்காந்துருக்காங்க, என் வருமானத்தை போகும்போது செக் பண்ணிக்கலாம். எங்க ஊர்ல நீங்க சொன்னாங்க, இவன் வந்து ஆளு பிடிக்கிற வேலை, பொருள் விற்கிற வேலை, உன்னை போலீஸ் பிடிச்சி கொண்டு போயிட்டு எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தப்பு தப்பா பேசினாங்க. நீ எதுனாலும் சொல்லு, இந்த கம்பெனி 3 நாள் பரவாயில்ல பண்ணிக்கிட்டு தான் இருப்பான்னு சொல்லி பேசினேன். எங்க அப்பா வந்து என்ன பண்ணாரு, இந்த பிசினஸ் பண்ண விடல. எங்க அப்பா இந்த பிசினஸ் பண்ண விடல, நீ பண்ண கூடாது போன அப்படின்னாரு. ஏன்னா எங்க அப்பாவுக்கு தெரியும் நான் படிக்கிறது அவருக்கு தெரியும். அதனால என் பையன் போய் எங்க ஏமாந்துட போறானோ இந்த பிரச்சனை எங்க அப்பாவுக்கு. எவ்வளவு இந்த விஷயம் வந்து ஏன் கத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு மீட்டிங் கூட நான் அவாய்ட் பண்ண மாட்டேன். எங்க மீட்டிங் வைச்சாலும் ஃபர்ஸ்ட் ஆள் நானா தான் இருப்பேன். அதுல போனதுனால தான் இந்த விஷயத்தை நான் கத்துக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டேன் உங்களுக்கு குயிக்கா. இன்னைக்கு அதே ஏரியாவில யாரு என்ன கிண்டல் கேலி பண்ணாங்களோ அந்த ஊர்ல இன்னைக்கு நான் போடுற ட்ரெஸ் கோடு கூட அங்க யாரும் இல்லை. இன்னும் கொஞ்சம் விரைவில் போட்டு கூடிய சீக்கிரம் அந்த கார் என் காரை தான் எங்க ஊர்ல அந்த டிராவல் பண்றதுக்கு நான் பிளான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த 2,10,000 நான் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். என்னை யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நான் கார் எடுத்து போகும்போது அவன் எத்தனை பேர் தற்கொலை பண்ண போறான்னு தெரியல. நீங்க சொல்லுங்க, உங்க முடிவெடுங்க, இது நல்ல கம்பெனியா கெட்ட கம்பெனியா? நிறைய பேர் அதுதான் மைண்டு. பணம் வேணும் சார். இன்னைக்கு மனிதருக்கு மதிப்பே கிடையாது, பணத்துக்கு தான் என்ன பண்ணுது மதிப்பு, பணத்துக்கு தான் வேணும், பணம் தான் வேணும். இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணை எப்படி லவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி பண்ணியிருக்கேன் இன்னைக்கு நான். இன்னைக்கு எங்க ஊர்ல சொல்றாங்க, ஏ அன்னைக்கு இப்படி போனோம் இன்னைக்கு நல்லா இருக்காண்டா அப்படின்னு. நாக்குல அதான் சொல்றேன், நரம்பு கிடையாது நாக்குல, எதுனாலும் ஒரு வாயில இருக்கு. இன்னைக்கு சொந்தக்கார சர்க்கிள்ல எங்க சர்க்கிள் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல இருக்காங்க. எங்க மச்சான் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல போலீஸா இருக்காரு, இன்னொரு ஆளு என்ன பண்ணிருக்காங்க விவோ இருக்காரு. நிறைய பேர் ஸ்டாஃப்ல இருந்தாலும் இன்னைக்கு நான் வாங்குற ஜாலியை யாரெல்லாம் நம்ம இங்க ஏற்காடு வந்தது, நம்ம என்னோட டான்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சாங்க? இன்னைக்கு அவங்க கவர்மெண்ட்ல இருந்து ஒரு நாள் கூட ஏற்காடு போகாதால நம்ம 2 நாள் போய் ஏற்காடுல என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பணத்தை வாங்கிக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு நல்ல மனிதரோட கூடி இன்னைக்கு அந்த சொந்தங்கள்லாம் எங்க கிடைக்குன்னா என் மைண்ட் செட்ல மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
இன்னைக்கு அதிகமா வந்து என்னோட செல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா டச் செல்ல என்னன்னு தெரியாத ஒரு நபர். இன்னைக்கு நான் தான் ஐடி போடுறேன், மெயில் அனுப்பி விடுறேன். வேற நேற்று கூட என்னோட டீம்ல வந்திருக்காங்க மேடம் ஒருத்தர், நிர்மலா மேடம் தான். அவங்களோட இன்கமே வந்ததே தெரியல. நான் தான் சைட்டை ஓப்பன் பண்ணி நான் இருக்கேன். மேடம் உங்களுக்கு சேலரி ஏறிக்குன்னு சொல்றேன். அந்த அளவுக்கு நீங்க நாலேஜை வளர்த்ததுனால தான் நீங்க உங்க முன்னாடி பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த மைக்கில பிடிச்சி பேசுறது எல்லாரும் பேச முடியாது. இந்த இடத்துக்கு வந்து மைக்கு பேச முடியுமா கரண்ட் சாப்பிட்டு அடிக்கும், வாயே வராது, பேரே வராது. இன்னைக்கு 1000 பேர் உட்கார்ந்தாலும் நான் பேசிருக்கேன். தரமத்துல வளர்த்துட்டுன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you, thank you.